எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்களுடைய ஆதரவை எனக்கு ரொம்ப தந்துட்டுருக்கிறீங்க, அதுக்கு என்னுடைய நன்றி. ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட இது ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த மாதிரி பித்தளை பொருட்கள் வச்சுருப்போம், வெள்ளி பொருட்கள் வச்சுருப்போம். அது பூஜை பொருட்களானாலும் சரி, இல்லை நம்ம டெக்கரேட்டிவ் பீஸாக வச்சுருந்தாலும் ஓகே. அதுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ண இந்த ஆலம் சொல்கிற படிகாரம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நான் இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட கலர் இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதை வச்சு தண்ணி கூட சேர்க்க வேணாம். பூஜை பொருட்களெல்லாம் கூட இந்த படிகாரம் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த பாத்திரம் உள்ளார எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருக்கு பாருங்கள். இந்த பித்தளை பாத்திரம், இந்த ஆலம் படிகாரத்தை வச்சு சுத்தம் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பூஜை பாத்திரங்களாகட்டும், உங்கள் வீட்டில் இருக்க பித்தளை பாத்திரங்களாகட்டும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். கொலுசு எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு படிகாரம் போதும். தூள் பண்ணி நான் ஏற்கனவே வீடு துடைக்கிற லிக்விட் படிகாரத்தை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். வீடு பளிச்சுன்னு ஆகும். அந்த காலத்தில் நம்மளோட தண்ணியை சுத்தம் படுத்துறதுக்கு படிகாரம் போட்டு வைப்பாங்க. தண்ணி தெளிந்து குடிக்கிறதுக்கு ஏதுவாக மாறிடும். உடல் துர்நாற்றத்தை நீக்கும். இது ஆலம் சொல்கிற படிகாரத்தை பயன்படுத்தி பாருங்களேன்.
அடுத்தது நம்மளை ரொம்ப டென்ஷன் படுத்துறது நம்ம வீடு கூட்டி பெருக்கி குப்பை அள்ளுற முறம்தான். சம்டைம்ஸ் எங்கேயாச்சும் ஈரமானது தள்ளிட்டோம்னா ஃபுல்லாக அழுக்காகி நம்மளை டென்ஷன் படுத்தும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கவர், நம்மகிட்ட இருக்கிற கவர், இதை போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா நம்ம குப்பை அள்ளுறம்போது டஸ்ட்டு இப்படி போயிடும், ஈஸியாகவும் நம்மளுக்கு இருக்கும். முறம் அழுக்காகாமல் எப்பயும் சுத்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். வெண்டைக்காய் வாங்கின உடனே இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துட்டு ஒரு நல்ல சுத்தமான துணியில் போட்டு நல்லா அதை ஈரம் போக தொடச்சி எடுத்துக்கிட்டு நல்லா ஈரம் போக சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கணும். இது போல் ஒரு சுத்தமான துணியில் நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ போட்டு இப்படி வெண்டைக்காயோட ஹெட்டையும் டெய்லையும் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணினோம்னா வெண்டைக்காய் 10 நாட்கள் ஆனாலும் முத்தி போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி அதோட ஹெட்டையும் டெய்லையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா வெண்டைக்காய் ஒரு 10-15 நாள் கூட முத்தி போகாமல் நீங்கள் எப்படி வச்சிங்களோ அது மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரும்போது கடையில் சம்டைம்ஸ் ரொம்ப டைட்டாக முடிச்சு போட்டுருவாங்க. நம்மளால் அவுக்கவே முடியாமல் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதுன்னே தெரியாதப்ப அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பக்கத்தை இந்த மாதிரி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி இப்படி இப்படி அசைச்சி கொடுத்தீங்கன்னா நம்மளால் சீக்கிரம் அந்த முடிச்சை அவுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி ஆயில் பாட்டில் வாங்கும்போது நம்ம மூடியை திறந்தோடனே இந்த மாதிரி ஒரு உள்ளார கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் எடுத்து வெளியில் போட்டுறாதீங்க. இது எதுக்குன்னா நம்ம எண்ணெய் ஊற்றும் போது அளவு கம்மியாக அப்படியே சாஞ்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. இதை எடுத்து தூர போட்டுறாதீங்க. இல்லாட்டி இதை எடுத்து இப்படி உள்ளார இன்சர்ட் பண்ணி வச்சிங்கனாலும் நம்ம எண்ணெய் ஊற்றும் போது கம்மியாக இது வழியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் கடையிலேருந்து முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தோடனே இப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணாமல் இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு துணியில் தொடச்சிட்டு சின்ன சின்ன துண்டுங்களாக ஆக்கி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா முருங்கைக்காய் ரொம்ப நாள் வாடாமல் இருக்கும். இது போல் உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிங்கன்னா முருங்கைக்காய் ரொம்ப நாள் வாடாமல் இருக்கும்.